பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கறியை நல்லா க்ளீன் பண்ணி வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தண்ணி குழம்புக்கான சாந்து வந்து ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம வேணுங்கிற ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கறியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கறியில் வந்து தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் கறி மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
சாரி ஃபார் the disturbance. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கறி வேக வச்ச தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்ம குழம்பு சாந்து வந்து ஊற்றி தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். கறி நம்ம முன்னாடியே வேக வச்சதுனால அது நல்லாவே வெந்திருக்கும். இப்போ மசாலோட சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தூவி மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் வந்து அரைச்சி அந்த தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. இதுக்கு பெருசாக சமைக்க தெரியணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.